Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கேள்வியை கேட்டீங்கல்ல, இது ஒன்றும் இழிவான சொல்ல அல்ல. இப்போ யாராலும் நம்மளை பார்த்து, டேய் நீ ஆஞ்சநேயரா Maruthi, நீ பகவான் கிருஷ்ண பரமாத்மா இப்படின்னு சொன்னால் கோச்சுக்குவீங்களா? மாட்டீங்கள்ல? நினைவில் வைத்து கொள்ளுங்கள், இது அடியருடைய சொந்த கருத்து அல்ல. அட ஏன் ஐயா, நம்ம என்ன சொந்த கருத்து சொல்கிறதுக்கு? சங்கிங்கிற சொல் ஆஞ்சநேயரை குறிக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மகாவீர விக்ரம பஜரங்கி குமதி நிவார சுமதி கே சங்கி, குமதி நிவார சுமதி கே சங்கி அங்க வருது. நிதானமாக சொல்லியிருக்கேன். எங்க ஹனுமான் சாலிசால இருக்கு இது. இப்போ அடியே நிதானமாக சொன்ன இந்த சொற்கள் ஹனுமான் சாலிசால இருக்கு. அந்த இடத்துல சங்கின்னாக்க இந்த மாதிரி ராப்பகல் பார்க்காம அடுத்தவர்களுக்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள் இல்லையா, அப்படிப்பட்டவர்களுக்கு நண்பர் நண்பர் டாய் போடா நான் இருக்கேன்டா கூட வா அப்படிங்கிறவர். அதே நேரத்தில் எதிராளிகளை பிளக்கக்கூடியவர், நல்லவர்களுக்கு தீமை செய்பவர்களை பிளப்பவர்கள் சங்கி. இதை நான் சொல்லலை, ஹனுமான் சாலிசா மட்டும் இல்லை, நம்ம Kambaramayanam த்தில் Anjaneyar சுந்தரகாண்டத்தில் போய் எல்லா ராட்சச பசங்களுக்கும் நல்லா பயமுறுத்திட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் முறைப்படி தூது அனுப்பணும். யார் அனுப்புறது? அங்கதான் நீ போ அப்படின்னு. Maruthi அல்ல நாகில் நான் எனும் மாற்றம் பெற்றேன். ஆஞ்சநேயருக்கு போகிறதுக்கு பதிலாக என்னன்ட்டு அப்படின்ட்டு அங்கதங்களையும் போயிட்டான் அந்த பிள்ளையாண்டான். போய் அந்த நேராக அங்கே நின்று எங்கே அரண்மனை வாசலில் அந்த ரெண்டு கால்களை தரையில் வச்சு அப்படி கம்பீரமாக நின்று ரெண்டு கைகளையும் இப்படி இடுப்பில் இப்படி வச்சுக்கிட்டு அப்படி ஒரு பார்வை. அங்கே வாசலில் நின்று ராட்சச பட்டாள இல்லை அத்தனையும் உள்ளே ஓடி போடுத்து. உள்ளே போயாச்சு. போய் எங்கே நிற்கிறது? Ravanan முன்னால் 10 அடி தள்ளி நின்று பேசக்கூடிய அவ்வளவு ராட்சச பதர்களும் ராவண சிம்மாசனத்தில் போய் நின்றுக்கிட்டு இப்படி என்னடா முந்தி வந்தது அந்த வானரம் வந்திருக்குது, அது பேருது, அது அது வந்து அதை நினைச்சாலே உடம்பெல்லாம் நடுங்குது. யார் ராணி, யார் நீ?
என் அருகில் இருக்கும் இவர்கள் உன்னை கொன்று தின்னா முன்னும் கூறுதி. Kambaramayanam பாட்டு. அங்கதான் சிரிச்சான். ஏண்டா சிரிக்கிறானா? ஏடா ராவணா, 10 தலை இருக்கு, என்ன மூளையே இல்லையா ஒன்றில் கூட? உன்னுடைய அந்த ராட்சச பட்டாளம் என்னை கொன்று தின்னக்கூடிய அளவுக்கு பலம் இருந்தால் என்னை பார்த்தோன்னே ஏண்டா உடம்பெல்லாம் நடுங்கி போய் இங்கே பாரு வேத்து கொட்டி வேட்டியெல்லாம் நனைஞ்சு போய் ஓம் பக்கத்தில் நடுங்கிக்கிட்டு நிற்கிறது. எல்லாம் எங்கள் ஒரு Anjaneyar பண்ண வேலை. ஆகவே சங்கின்னு Anjaneyar. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் கடைசியில் அந்தாண்ட வருது இல்லையா? இப்போ நான் ஆரம்பித்தா எங்க ஐயா வருது சந்தேகப்படுவீங்க. நான் ஆரம்பித்தா எனக்கு முன்னாடி நீங்கள் சொல்லி முடிச்சிருவீங்க. வடமாலி கதி சார்ங்கி சங்கி சக்தி சனந்தகி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ பீரக்ஷத்து. அங்கே சொல்கிறோம் இல்லையா? அங்கே சங்கின்னு வருது பாருங்கோ. சார்ங்கத்தை கையில் ஏந்தியவர் சார்ங்கி, தெரிகிறதா? சார்ங்கம்ங்கிற அந்த வில்லு. அடுத்தது சங்கை கையில் ஏந்தியவர் சங்கி, அங்கே வருது. இந்த பரவாசுதேவனுடைய ஆயுதங்களை எல்லாம் சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஸ்ரீமல் நாராயணு விஷ்ணு வாசுதேவோ அபிரக்ஷத்துன்னு அங்கே வருதே. அப்படிப்பட்ட அந்த சங்கியான அந்த வாசுதேவன் நம்மை கட்டி காப்பாற்றட்டும் அங்கே. சரி, சங்கின்னா இதோ பகவான் சுவாமின்னு சொல்லிட்டேள் சுவாமி, இதனுடைய இவர்களுடைய செயல்பாடுகள் அத்தையா Bagavath Geetha. சகோஷோ தார்த்தராஷ்டிராணாம் வியதாரயதி. யாரு? ஹிருதயாடி. Bagavath Geetha ஆரம்பத்தில் இருக்கு, நம்பாட்டி எடுத்து படிச்சு பாருங்க. சகோஷோ தார்த்தர ராஷ்டிராணாம் அப்படின்னா அந்த திருதராஷ்டிர கும்பல் இருக்கே, திருதராஷ்டிரன் கண்ணு கிடையாதுன்னு சொல்லுவா. அது லௌகீக பார்வைன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. அடுத்தவ சொத்தை அடிக்கிறது, கூட பிறந்தவ சொத்து, அல்லது அவர்கள் உறவு சொத்து, அல்லது யாரையானும் பொண்களை நிறுத்தி வச்சு சபையில் அவமானப்படுத்தினா என்னென்ன உண்டோ எல்லா தப்பு தண்டாவையும் பண்ணும்போது கண்ணை மூடின்னு இருக்கிறது இல்லை. இதெல்லாம் இருக்க நடந்ததே. இப்படிப்பட்ட கும்பல் தான் துரியோதன கும்பல். இங்கே ராவண கும்பல் மாதிரி தான் இதுவும். அங்கே Porkalam த்தில் சகோஷோ தார்த்தர ராஷ்டிராணாம் ஹிருதயானி வியதாரயத்து. ஹிருதயானின்னா இந்த துரியோதன கும்பலுடைய இருதயங்களை பிளந்தது எது? சகோஷோ. அந்த சங்கின்னு சொன்னோம் இல்லையா? இதோ யுத்த களத்தில் வந்தாச்சு, இதோ பகவான், இதோ சண்டை ஆரம்பிக்க போகிறது. கையில் சங்கை எடுத்து அந்த சங்கி ஊதினார், எல்லாரும் ஊதினார்கள். இந்த Sanku oothina saththam, சங்கியின் சங்கு ஒலி கேட்டவுடன் திருதராஷ்டிர கும்பல் இருந்த அத்தனை பேருக்கு இதயம் பிளந்துதான். இதை வியாச பாரதம் மிகவும் விரிவாக எழுதி வைத்திருக்கிறது.
இதுக்குன்னாவது ஒரிஜினல் மூல நூல் தமிழில் இருக்குது. 1926 வந்தது மகாபாரதம். அதை படித்து பாருங்கள். ஆகவே சங்கி என்ற சொல் Anjaneyar ஐ குறிக்கும். சங்கி என்ற சொல் பகவான் நாராயணரை குறிக்கும். அவருடைய செயல்பாடுகள் Bagavath Geethai யில் ஆரம்பத்தில் இதை மாதிரி வந்திருக்கு அப்படின்னு அந்த ஸ்லோகத்தையும் நிதானமாகவே சொல்லி பார்த்தோம். அடுத்தவனுடைய பொருட்கள், சொத்துக்கள், அடுத்தவனுடைய பெண்கள், இவர்களுக்கெல்லாம் தீங்கு நினைப்பவர்கள், களவாட, அதாவது உடைமை பொருளாக பளிச்சுன்னு சொல்கிறேன்னா அப்படியே திருடுறவன். இவன் எவனாக இருந்தாலும் சரி, இந்த சங்கி விட்டு வைக்க மாட்டார், அழித்து விடுவார். ஆகவே தீயவர்களின் இதயங்களை பிளக்கக்கூடியவர் சங்கி.